Peranbu serial June பதினாறு நாளைக்கான ப்ரோமோ என்னென்னா, ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப கோவமாக வராங்க ஜீவா. உடனே அத்தை இந்த குடும்பத்துக்கு வாரிசு வர்றதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு ஆர்த்தி சொல்லிட்டு இருக்கா. அதுக்குள்ளே கையில் இருக்கிற டம்ளர் எல்லாம் தட்டி விடுறாரு ஜீவா. ரொம்ப டென்ஷனாக இருக்கார் போல இருக்கு. இந்த சவுண்டு கேட்டு அமுதாம்மா அப்புறம் ராஜேஸ்வரி அம்மா அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே வெளியே வராங்க. டெண்டர் என் கையை விட்டு போயிடுச்சு, அவங்களுக்கு கிடச்சிருச்சு, அவங்க கம்பெனிக்கு டெண்டர் கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க ஜீவா. எல்லாமே உனக்கு கிடைக்கணுங்கிறத விட அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நீ ரொம்பவே எதிர்பார்க்குற, அந்த மனநிலையை முதல்ல மாற்று அப்படிங்கிறாங்க ராஜேஸ்வரி அம்மா. அம்மா நீங்கள்லாம் இப்போ வர வர அன்னைக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாமே இப்போ அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க ஜீவா. இதை எல்லாத்தையுமே பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அமுதாம்மா. ஆல்ரெடி அமுதாம்மா நல்லாவே அவங்களோட சகுனி வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் திரும்பவும் அதே வேலையை இன்னும் ரொம்ப ஆர்வமாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.